Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, தேவன் எவர்களுக்கும் விரோதி அல்ல, எவர்களையும் விரோதிக்கிறவரும் அல்ல. அப்படி என்றால் தேவன் யாருக்கு விரோதி என்ற ஒரு கேள்வி வரும். வாசியுங்கள், லேவியராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவன் என் பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தி என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்கும்படிக்கு தன் சந்ததியில் ஒரு பிள்ளையை மோளேகுக்கு கொடுத்ததினாலே நான் அப்படிப்பட்டவனுக்கு விரோதமாக எதிர்த்து நின்று அவனை தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போக பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த லேவியராகமத்தின் புஸ்தகத்திலே 20ஆம் அதிகாரத்திலே ஒன்றிலிருந்து கூட வாசிக்க கேளுங்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, பின்னும் நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் புத்திரரிலும் இஸ்ரவேலில் வாசம் பண்ணுகிற அந்நியர்களிலும் எவனாகிலும் தன் சந்ததியில் ஒரு பிள்ளையை மோளேகுக்கு கொடுத்தால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும். தேசத்தின் ஜனங்கள் அவன் மேல் கல்லெறிய வேண்டும். அவன் என் பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தி என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்கும்படிக்கு தன் சந்ததியில் ஒரு பிள்ளையை மோளேகுக்கு கொடுத்ததினாலே நான் அப்படிப்பட்டவனுக்கு விரோதமாக எதிர்த்து நின்று அவனை தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போக பண்ணுவேன் என்று தெளிவாய் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரம் முழுவதிலும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வாக்கியங்களை நாம் சற்று யோசிக்க வேண்டும். இன்றைக்கும் சில விசுவாசிகள் கூட தங்களுடைய பிள்ளைகளுடைய சரீரத்திலே ஏதாகிலும் இப்பொழுது சொல்லுவார்கள் அல்லவா, அம்மை நோய் என்று சொல்லுகிற பொழுது அந்த அம்மை நோய்க்காக சில தெய்வ வழிபாடுகளை பின்பற்றுகிறவர்களாக கூட இருக்கிறார்கள். அங்கே போனால் அந்த அந்த கோவிலுக்கு போனால் அல்லது அந்த இடத்துல போய் படுத்திருந்தால், அந்த இடத்துல வேண்டி நீ சில பொருத்தனைகளை செய்தால் உன்னுடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நீங்கி போகும் என்று சொல்லி சிலர் சொல்வதை கேட்டு இன்றைக்கு விசுவாசிகள் கூட அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆனால் தேவன் இதை அருவருக்கிறார் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அதாவது தேவன் நம்மேல் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறவர் என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆனால் அவரை விட்டு நாம் விலகுகிற பொழுது அவருடைய முகம் நமக்கு விரோதமாய் இருக்கிறது. அவருடைய கண்கள் நம்மேல் எப்பொழுதும் நோக்கமாய் இருக்கிறது. ஆனால் அவருடைய சமூகத்தை விட்டு நாம் விலகுவோம் என்று சொன்னால் அவருடைய முகம் நமக்கு விரோதமாய் இருக்கிறது என்று 1 பேதுரு 3:12 நாம் பார்த்தோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே தேவனை தேடிவிட்டு பின்பதாக நம்முடைய வாழ்க்கையிலே உலக பிரகாரமான காரியங்களை அல்லது தெய்வ வழிபாடுகளை நோக்கி நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் கர்த்தருடைய முகம் நமக்கு விரோதமாயிருக்கிறது என்று வேதம் பதிவிடுகிறது. தேவன் நம்மேல் எப்பொழுதும் நினைவுள்ளவராகவும் நம்மேல் நோக்கமாகவும் இருக்கிறார். அவருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்று வேதம் பதிவிடுகிறது. ஆகவே தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் அது விரோதமாயிருக்கிறது என்று பதிவிடப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு மாத்திரம் நாம் விரோதமாய் தீமை செய்கிறவர்களாய் நாம் ஒரு நாளும் எழும்பி விடக்கூடாது. நீங்கள் கேட்கலாம், அப்பொழுது கர்த்தருக்கு நாம் தீமை செய்யவிட்டால் மனுஷர்களுக்கு தீமை செய்யலாமா என்று நீங்கள் எண்ணலாம். தவறு. எவர்களுக்கும் நாம் ஒரு தீமையும் செய்யக்கூடாது. தேவன் நம்மை நன்மை செய்யும்படிக்கு தேவன் அழைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்கிறது நிமித்தம் தேவன் தம்முடைய ஆசீர்வாதங்களை நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் இதே அதிகாரத்திலே 1 பேதுரு 3:9 இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரிகட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள் என்று தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, நாம் அழைக்கப்பட்டவர்கள்.
நாம் ஒருவருக்கும் தீமைக்கு தீமையையும் உதாசீனத்திற்கு உதாசீனமும் சரிகட்டாமல் அதற்கு பதிலாக நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்து நாம் பிறரை ஆசீர்வதிக்க வேண்டும். சற்றே கடினம், ஆனாலும் முயற்சி செய்தால் நிச்சயமாக தேவனுடைய ஆசீர்வாத நன்மைகளை நம்மால் சுதந்தரிக்க முடியும். கர்த்தர் தாமே வார்த்தையின் மூலியமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.